Anbu Kitchen அன்போடு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்னென்னா ஒரு ஹெல்த்தியான டின்னர் பார்க்க போகிறோங்க. கோதுமையில் கோதுமை அப்படியே ஊற வச்சுருக்கேன். அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. தண்ணிங்க இது மட்டும்தான் இப்போதைக்கு தேவையானது. அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இதோட என்னென்ன போடணுன்னா சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி எடுத்து தொளிச்சு கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை, காரத்துக்கு பச்சை மிளகாய், உப்பு, ஆப்ப சோடா ஒவ்வொன்றா கலக்கிக்கலாங்க. இதை ஃபஸ்ட்டு சேர்த்திடலாம் பாத்திரத்தில். அரைச்சிட்டு வந்துட்டோங்க. அரைச்சிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். இனி அடுத்தது ஒவ்வொன்றா சேர்த்திக்கலாம். உப்பு, ஆப்ப சோடா சேர்த்திக்கலாங்க ஃபஸ்ட்டு. அடுத்தது பச்சை மிளகாய் நான் மூணு எடுத்திருக்கேன். நீங்கள் குழந்தைங்களாம் சாப்பிட்றதா இருந்தால் பச்சை மிளகாவை வேண்டாங்க, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சின்ன வெங்காயம் நிறைய இருந்தால் சூப்பராக இருக்கும். அதில் அடுத்தது இதை வந்து அஞ்சு மணி நேரம் காலையில் புளிக்க வச்சுட்டு மதியானம் அரைச்சி வச்சிட்டோம்னா நைட்டுக்கு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா புளிச்சு விடும் நல்லா. புளிச்சதுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். எனக்கு இப்போ டைம் இல்லாதனால அப்படியே நான் அரைச்சதுமே சுடுறேன். டைம் இருந்ததுன்னா புளிக்க வச்சு சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். கல் காஞ்சிடுச்சுங்க. கொஞ்சம் வெந்துருச்சுங்க. திருப்பி போட்டுக்கலாம். இருக்கங்க, இதையும் திருப்பி போட்டுக்கலாம். எடுத்துக்கலாம். கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இருக்கிறதுக்கு இது பெருசாக எதுவும் சட்னி, குருமா, சாம்பாரில் எதுவும் வேண்டியது இல்லைங்க. தேங்காய் சட்னி மட்டும் போதும், சூப்பராக இருக்கும். நாட்டு சக்கரை தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. உள்ளே வந்து பஞ்சு மாதிரி இருக்கும், மேலே மொறு மொறுன்னு இருக்கும். சரியான மணமாக இருக்குதுங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது தவறாமல் செஞ்சு கொடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியும் கூட. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.